நாங்க ஒண்ணும் ஏமாளி அல்ல. அதிமுக பெரும்பான்மை இடங்களிலே வெற்றி பெற்று தனிப்பெரும் ஆட்சி அமைக்கும். எங்களுக்கு கூட்டணி வேண்டாம், வேணும், வேணும், வேண்டாம், எதை பத்தி கவலைப்படல.
இந்த டயர் நக்கிகள் திமுகவை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணுறாங்களா இல்லை கூட்டணி சேர்ந்த பிஜேபி எதிர்த்து பிரச்சாரம் பண்ணுறாங்களான்னு கூட தெரியல. ஒவ்வொரு ஊர் ஊராக போய் எனக்கு கூட்டணி வேண்டாம் கூட்டணி வேண்டாம்னு சொல்லிகிட்டு இருக்காப்புல நம்ம எடப்பாடி அவர்கள். எல்லா அரசியல் கட்சிகளையும் கூட்டணியை பிரச்சாரத்தை ஆரம்பித்து கூட்டணியை வலு சேர்க்கறதுக்கு உண்டான பிரச்சாரத்தையும் கீழ்மட்ட தொண்டர்களை ஒன்றா சேரணும் என்பதற்கு பிரச்சாரத்தையும் ஆரம்பிப்பானுவோ. ஆனால் இவனு என்னடானா கூட்டணியை சேர்ந்துட்டு அந்த கூட்டணி வலுவில்லாமல் எப்படி ஆக்கலாம் என்ற ஒரு பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்கானுவோ இந்த அதிமுகவை சேர்ந்த எடப்பாடி அவர்கள். அப்புறம் என்ன மைத்துக்கடா கூட்டணி சேர்ந்தீங்க அப்படின்னு பிஜேபி தொண்டர்களே இப்போ குமுற ஆரம்பிச்சிருக்காங்க. பிஜேபி உள்ளேயே இப்போ புகைச்சலும் ஆரம்பிச்சிருக்கு. அதிமுகவும் பிஜேபியும் கூட்டணி பேச்சுவார்த்தையின் போது அமித்ஷா முன்னிலையில் கூட்டணி ஆட்சி தான் அமையும், சிஎம் ஆக திரு எடப்பாடி அவர்கள் இருப்பார் என்று தான் ஒப்பந்தம் போடப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் எடப்பாடி இதோட ட்ரிக் என்ன பண்ணிகிட்டு இருக்காருன்னு கேட்டிங்கன்னா, இந்த கூட்டணி ஆட்சி தான் என்பதை சற்று இப்போது சொல்ல வேண்டாம், தேர்தல் முடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம் என்பதுதான் எடப்பாடியோட நிலைப்பாடு. ஆகவே தான் அவர் தன்னிச்சையாக த கூட்டணியை பற்றி ஒரு கூட்டணி ஆட்சி கிடையாது என்று பேச தொடங்கி உள்ளதாக உள்ளதாகவே சொல்லப்படுகிறது. ஆனால் பிஜேபி அதிமுகவை நம்ப தயாராக இல்லை. ஏனென்றால் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தேமுதிகவுக்கு ஒரு மேல்சபை எம்பி தருவதாக எடப்பாடி உறுதியளித்துள்ளார். ஆனால் எலெக்ஷன் முடிந்த கையோடு அந்த மேல்சபை எம்பி தேமுதிகவுக்கு தர முடியாது என கையை விரித்து விட்டார். இதுதான் எடப்பாடியோட நிலைப்பாடாகவே இருக்கிறது. அதே போல தான் தனிப்பெரும்பான்மை இந்த எலெக்ஷனில் வந்துவிட்டால் நாமளே ஆட்சி அமைத்துவிடும், பிஜேபியை நாம் துணை கொண்டு அவர்களுக்கு ஆட்சியில் பங்கு தர வேண்டாம் என்று முடிவோடு இருப்பதாகவே அதிமுக மேல்மட்ட வட்டாரத்தில் இப்போது சொல்லப்படுகிறது. இதற்காக தான் திரு அண்ணாமலை அவர்களை வைத்து அமித்ஷா அவர்கள் கூட்டணி ஆட்சி தான் என்று ஸ்ட்ராங்காக செய்தியாளரிடம் பேசிவிடுங்கள் என்று சொல்ல சொல்ல சொல்லிவிட்டதாகவே இப்போ தகவல் இப்போ கசிய தொடங்கி உள்ளது. இதற்குத்தான் அண்ணாமலை அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் நாங்கள் ஏமாற்றவும் மாட்டோம் ஏமாறவும் மாட்டோம் என்று தேமுதிகவை மனதில் வைத்து இந்த பேட்டியை கொடுத்திருப்பார் அண்ணாமலை அவர்கள். அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருப்பார், நாங்கள் ஏமாறவும் மாட்டோம் ஏமாற்றவும் மாட்டோம் என்று அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருப்பார் இந்த பேட்டியில். ஸோ எடப்பாடி அவர்கள் கொஞ்சம் பிசர்னார்னா ரெட்டை இலையை ரெண்டாக பிச்சிருவாங்க என்பது எடப்பாடிக்கு தெரியுமா தெரியாதா என்று தெரியவில்லை. ஒருவேளை தேமுதிகவை ஏமாற்றியது போல் பிஜேபியும் உங்களை ஏமாற்றி விடலாம் என்று எடப்பாடி கனவு கண்டால் அதிமுக எம்எல்ஏக்களின் துணையோடு பிஜேபி ஆட்டி ஆட்சி கட்டிலில் அமரும்.
ஜனதா கட்சியை பொறுத்தவரை நாங்கள் யாரையும் ஏமாற்றுகின்ற கட்சி கிடையாது. அதே நேரத்துல ஏமாறக்கூடிய கட்சியும் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு தன்மை இருக்கு. நாங்க யாரையும் ஏமாத்த மாட்டோம், நாங்க யாரையும் அடிச்சு புடுங்க மாட்டோம், நாங்க எந்த கட்சியும் கீழே தள்ளி நாங்கள் வளர வேண்டும் என்று நினைப்பதில்லை. அதே நேரத்துல நாங்களும் ஏமாற மாட்டோம். கட்சிகளும் வலுவிழந்திருக்கிறார். ஒரு கட்சி தனிப்பட்ட முறையில அவங்க மெஜாரிட்டியோட ஆட்சி அமைக்க முடியுமா எனக்கு தெரியலங்க, எனக்கு தெரியாது. திமுக தானாக தனியா ஆட்சி அமைப்பாங்களா தெரியாது. இன்னைக்கு திமுக ஆட்சி அமைப்பது மாதிரி எனக்கு தெரியல. மக்களுடைய கோபத்தை நான் பாக்குறேன். அதே போல எந்த ஒரு கட்சியும் தனியாக ஆட்சி அமைக்க முடியுமா? அல்ல கூட்டணி எல்லாம் சேர்த்து பலமாக எல்லா கட்சியினுடைய தொண்டர்களையும் உழைக்க வைத்து அதன் மூலம் ஆட்சிக்கு வர முடியும். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறு இரண்டாயிரம் தமிழகம் அல்ல. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலே ஒரு சாட்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் ஒரு சாட்சி. எந்தெந்த கட்சியினுடைய வாக்கு சதவீதம் எவ்வளவு என்பது எல்லோருக்குமே தெரியுங்க. ஆனால் நான் யாரையும் குறைத்து மதிப்பிடவில்லை. அதே நேரத்தில் மற்ற கட்சிகளும் இன்னொரு கட்சியை குறைத்து மதிப்பிட வேண்டாம் என்றுதான் சொல்லுகின்றேன்.